ஜீவநீரோடை ஊழியங்கள் வழங்கும் இதயத்திற்கு இன்று ஒரு சிந்தனை.
மன்னிக்கும் தேவன். மனிதன் துன்மார்க்கமான மனநிலையில் தொடர்வதற்கும் தவறான பாதைகளில் மேலும் மேலும் தீவிரமாய் நடப்பதற்கும் முக்கியமானதொரு காரணம் உண்டு. அவன் செய்த தவறுகளுக்காக அவனுக்கு தண்டனை கிடைக்கவில்லை. ஒவ்வொரு தவறான செயலும் அவனுக்கு மோசமானதொரு வேதனையை விளைவாக கொடுக்காததால் மேலும் மேலும் அவன் தவறுகளில் வேகமடைகின்றான். ஆனால் தேவன் ஒவ்வொரு தவறுக்கும் ஒவ்வொரு தண்டனையை உடனுக்குடன் கொடுத்து விடுவதில்லை. அவர் மன்னிக்கும் தயமிக்க தேவன். மனிதன் மன்னிப்பை கேட்காத வேளையிலும் கூட அவர் தம்முடைய மன்னிக்கும் தன்மையினால் அவனை மன்னிக்கின்றார். மனுக்குலம் இன்றும் அழியாமல் இருப்பதின் காரணம் இதுதான். தேவன் தவறுகளுக்காக நம்மை தண்டிப்பதற்கு முந்தாமல் மன்னிப்பை கேட்பதற்கான தருணங்களை மிகுதியாக தந்து மனம் திரும்புவதற்கு ஏதுவான வாய்ப்புகளை உருவாக்குகின்றார். தேவன் நம்மிடம் பொறுமையா இருக்கின்றார் என்பதை உணராமல் எதை வேண்டுமானாலும் செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என எண்ணினால் கன நேரத்தில் எதிர்பாராத வேதனைகளுக்குள் நாம் விழுந்து துயரமடைய நேரிடும். தவறான ஒன்றிற்கு தவறான பிரதிவிளைவு ஏற்படும் வரை நாம் மனநிலையில் கடினமாயிருந்தால் பின்னர் சரி செய்ய இயலாத பின் விளைவுகளை காண நேரிடலாம். தவறான குணங்களும் தவறான செயல்களும் தவறான நடத்தைகளும் தேவனுடைய தண்டனை கொண்டு வரும் என்று வேதம் சொல்லுகின்றது. ஆனால் நடைமுறையில் சிலர் தவறாக வாழ்ந்திருந்தும் தவறான குணங்களில் தொடர்ந்திருந்தும் அக்கிரம சிந்தையோடு செயல்பட்டிருந்தும் அதற்குரிய தீய விளைவுகளை காணவில்லை என்பது உண்மைதான். ஆனால் வேதம் தேவனை தண்டிக்கும் தேவனாக மட்டுமல்ல, அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரிக்கட்டாமலும் இருக்கின்றார் என்றும் வேதத்தில் வாசிக்கின்றோம். ஏனென்றால் அவர் மன்னிக்கும் தேவன். நாம் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை அல்ல, நாம் அவர் தரும் மன்னிப்பின் தருணங்களை உணர்ந்து மனம் திரும்ப வேண்டும் என்பதையே விரும்புகின்றார். சிந்தனைக்கு பழிவாங்க விரும்புகிறவன் ஏற்கனவே பட்ட காயத்தோடு இன்னும் ஒரு காயத்தையும் சேர்த்துக் கொள்ளுகிறான். பழிவாங்க விரும்புகிறவன் ஏற்கனவே பட்ட காயத்தோடு இன்னும் ஒரு காயத்தையும் சேர்த்துக் கொள்ளுகிறான்.